முருங்கை மரம் செடி வச்சிருக்காங்க. ஆனா இதுல பூச்சி போட்டிருக்குன்னு நினைக்கிறேன். இங்க பாரு, முருங்கை மரம் செடி இங்கெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. மேல போக போக அப்படியே லைட்டா பூச்சி பூச்சி இருக்கு. அதனால அதை பயன்படுத்த முடியாது அவ்வளவா. இது வந்து சீத்தாப்பழ செடி இப்பதான் வச்சிட்டு இருக்காங்க, இப்பதான் வச்சிருக்காங்க. தென்னை மரம் நாங்க சின்ன வயசுல இருக்கும்போது வளர்த்து தண்ணி ஊத்தி வளர்த்து தென்னை மரம் வளர்ந்துருக்கா. அங்க பாரு மேல, ஐயோ மேல போனா அப்படி பெண்டாயி இருக்கு. கீழே பாரு அப்படியே. இது வந்து செவ்வாழை, சீ செவ்வாழையா சாரி, வா இது கத்தாழை. அப்படியே இங்க பாருங்க, வயக்கால்ல அப்படியே தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. வாய்க்கால்ல பக்கத்து வீட்டு காட்டுல வந்து தண்ணி ஓடிட்டு இருக்கு. தண்ணி போட்டிருக்காங்க. அங்க பாருங்க, வாய்க்கால்ல தண்ணி ஓடிட்டு இருக்கு. அப்புறம் அங்க வரைக்கும் போகுது. அது சோளம் செடி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சோளம் வச்சிருக்காங்க காட்டுல, சோளம். அதனால தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காங்க. எங்க வீட்டு பக்கத்துலயே இது எல்லாமே. அப்படியே இந்த சைட் பாருங்க. இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா இது வந்து கோட்டைப்பசாமி. கோட்டைப்பசாமி இது வந்து கோட்டைப்பசாமி. இது நாங்க வீடு வாங்கின டைம்ல இருந்தே இந்த சாமியோட இங்கதான் இருக்கு. நாங்க இதை எதுவுமே பண்ண கிடையாது. இது அப்பப்போ வந்து இதை கிளீன் பண்ணிட்டு இதை சாமி கும்பிடுவாங்க. அங்க ஒரு கல் கூட இருக்கு பாருங்க. இது எல்லாமே வந்து கோட்டையப்ப சாமி. அண்ட் இன்னொன்னு விஷயம், இங்க இருந்த மெமரிஸ்ல நான் ஷேர் பண்ணிருக்கேன். இங்க பாருங்க, இது வழியா தான் போயிட்டு இது வழியா தான் போயிட்டு இந்த இந்த பாதை இருக்கு பாருங்க. இது வழியா தான் போயிட்டு பூச்செடி பாருங்க. அந்த வீட்டுல இப்ப கூட பூச்செடி நிறைய இருக்கு பாரு. அங்க பாரு, பூச்செடி எல்லாம் நிறைய வச்சிருக்காங்க பாரு. அவங்க வீட்டுலதான் நான் வந்து அவங்க வீட்டுலதான் வந்து பூவெல்லாம் நான் பறிச்சுட்டு வருவோம், செடியெல்லாம் பறிச்சுட்டு வந்து வந்து வைப்போம். நான் சைல்ட்ஹுட் சைல்ட்ஹுட் மெமரிஸ்ல நான் ஷேர் பண்ணிருக்கேன். இங்க வா, இங்க ஒரு வாய்க்கால தண்ணி ஓடிட்டு இருக்கு. இங்க பாரு, அங்க பாரு தண்ணி ஓடுது பம்பு செட்ல. ஏ ஏ இங்க வாயே, செடி காய்ச்சிருக்கு. ஐயோ சூப்பரா இருக்கு. இங்க பாரு, இங்க வா. அப்புடு ஏங்க நீ வாங்கிக்கோங்க. வாசம் செம்ம வாசம் அடிக்குது. இது வந்து அழகா இருக்குல்ல? ஐயோ செம்ம கியூட்டா இருக்கு, அழகா இருக்கு. செருப்பு கட்டி செருப்பு கட்டி வச்சிருக்காங்க. ஆஹ் அங்க பாரு, நான் சைல்ட்ஹுட் மெமரிஸ்ல நான் போயிருந்தேன்ல அந்த காடு பாரு. அந்த வீட்டுலதான் நான் வந்து பூச்செடி எல்லாம் வந்து அந்த அக்கா வீட்டுலதான் பூச்செடி எல்லாம் பறிப்பேன். பறிச்சுட்டு வந்து எங்க வீட்டுல வந்து வச்சுப்பேன். இதெல்லாம் எங்க வயல் கிடையாது, பக்கத்து வீட்டு வயல்.